தமிழ்நாடு இந்த திராவிட கட்டுமானம், பெரியார் மண்ணுன்னு சொல்லக்கூடிய இங்க சாதி கொடுமைகளும் குறைவுதான், பெண்கள் மீதான வன்கொடுமைகளும் குறைவுதான். அதிகமா பெண்கள் படித்திருக்கிறது இந்த மாநிலம் தான். ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க நீதிபதியா இருக்கிறது இங்கதான். முதல் முதல்ல உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு தலித்த நீதிபதியா அனுப்புனது இந்த தமிழ்நாடு தான். இப்படி எல்லாவற்றையும் முன்னோடியாக சமூக நீதி மாநிலமா தமிழ்நாடு இருக்கே அப்படிங்கிறது ஒரு வைத்தறிச்சல், சனாதன வைத்தறிச்சல் தான் விகடனுக்கு. அதான் குடுமி தெரியுது, அது குடுமி கொதிக்குது. ஆகா, வன்னியர் படிக்கிறாங்க, உடையார் படிக்கிறாங்க, கள்ளர்கள் படிக்கிறாங்க, பள்ளர், பறையர், அருந்ததியர், கோனார் எல்லாரையும் படிக்க வச்சுட்டாங்களே. ஒரு காலத்துல எல்லாரும் வயல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, செருப்பு தைச்சுக்கிட்டு இருந்தாங்க, அந்தந்த குளத்தோட பண்ணிக்கிட்டு இருந்தான், மரம் ஏறி இறங்க வச்சுக்கிட்டு இருந்தோம், வயல்வெளியில வேலை பார்க்க வச்சிருந்தோம். இன்னைக்கு அவங்களுடைய பசங்க எல்லாரும் கேட்டா இன்ஜினியர், டாக்டருங்கிறான், அமெரிக்கால இருக்குங்கிறான், அப்ராட்ல இருக்குங்கிறான், ஐடி செக்டார்ல 85,000 சம்பளங்கிறான், ஸ்டார்டிங் லைன்ல 3 லட்சம் 4 லட்சம் சம்பளங்கிறான். பொம்பளை பிள்ளைங்க நைட் ஷிஃப்ட் வேலை பார்க்குதுங்க, வேற எங்கேயோ போயிட்டாங்களே. ஒரு காலத்துல நம்ம சமூகத்து பெண்கள் மட்டும்தானே பேங்க்ல இருந்தாங்க, நம்ம சமூகத்து பெண்கள் மட்டும்தானே முக்கியமான படிப்புகள் வருவாங்க, மற்ற ஜாதி பெண்கள்லாம் வரமாட்டாங்களே. இன்னைக்கு போட்டியா எல்லா பெண்களும் படிக்க வந்துட்டாங்களே அப்படிங்கிற அந்த சனாதன வைத்தறிச்சல் தான் இப்படி ஒரு வன்மமான கார்ட்டூனை போட்டிருக்கு.